பெற்ற தாய் தந்தையே மதிக்கிறது இல்லை சார், இதில் எக்ஸ்ட்ராவா குருவை வேற மதிக்கிறதா அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. புரியுது, அடியேனும் அப்படித்தான். சில தவறுகளை கற்பனை பண்ணி பாருங்களேன். அழகான யானையாவே கற்பனை பண்ணுங்க, கற்பனை தானே. அப்போ நகையெல்லாம் அணிஞ்சிட்டு ஓடி வருது. ஆனால் பூரி ஜெகநாதர் கோயில்ல கடலுக்கு பக்கத்துல இருந்தாலும் அந்த கடலின் ஓசை உள்ளே கேட்காதாம். அதே போல பூரி ஜெகநாதர் கோயில் மேல எந்த பறவைகளும் அப்போ இப்போ சிம்ம ராசிக்குள்ள கேது நுழைந்து கொண்டிருக்கிறது. அங்கே கும்பத்திலே ராகு வந்துவிட்டது. இந்த குருவானவர் மிதுனத்தில் வருவதனாலே வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேருருட் கருணையினாலே பக்தி கேஃப் நேயர்கள் வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் பெருகட்டும். ஐயா, நமக்கு இப்போ பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மிதுனத்துக்கு வந்திருக்கிறாரே என்று ஆர்வமுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எப்பவுமே ஒரு குரு அப்படின்னு சொன்னால் இருளை அகற்றுபவர், ஒரு கிரியேட்டர். நீங்க குரு அப்படின்னு சொன்னாலே உடனே கற்பனை பண்றது ஒரு மீசதாடியோட ஒரு காட்டுக்குள்ள ஒரு காவி உடை உடைத்தியவரை மட்டும்தான் குரு அப்படின்னு கற்பனை செய்கிறோம். எந்த ஒரு கலையை சொல்லி தந்திருந்தாலும் வாழ்விக்கக்கூடிய வாழ்வியல் ஆற்றலை நமக்கு கற்பித்தாலும் அவர் குரு தான். உங்களுக்கு ஒரு சைக்கிள் ஓட்ட சொல்லி கொடுத்தாருன்னா அவர் தான் குரு. காப்பி போட சொல்லி கொடுத்தா அவங்க தான் குரு. முதலிலே நாம் குருவை மதிக்க வேண்டும். பெற்ற தாய் தந்தையே மதிக்கிறது இல்லை சார், இதுல எக்ஸ்ட்ராவா குருவை வேற மதிக்கிறதா அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. புரியுது, அடியேனும் அப்படித்தான். சில தவறுகளை செய்துவிட்டுத்தான் பிறகு வருந்துகிறோம். அதே போலத்தான் இந்த குரு என்பவரை நாம் என்றேனும் வாழ்க்கையிலே ஏளனமாக பேசியிருப்போம். எல்லாரும் பண்ற தப்பு தான். ஸ்கூல்ல படிக்கும்போது என்னப்பா இந்த டீச்சர் பெருசா நமக்கு பாடம் சொல்லி கொடுத்தார் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அந்த எழுத்தறிவித்தவன் தான் இறைவனாவன். அவர் ஆனா ஆவன்னா சொல்லித் தரலைன்னா, ஏபிசிடி சொல்லித் தரலைன்னா இன்னைக்கு இந்த அளவுக்கு நம்மளால பேச முடியுமா? முடியாது. அப்பொழுது பேசக்கூடிய ஆற்றல், வாக்கு சித்தி, வாக்கு வன்மை அனைத்தும் பெற்றிட, வாழ்க்கையில் வசந்தங்கள் பெற்றிட இந்த குரு என்பவர் நமக்கு மிக மிக முக்கியமானவர். அதனால தான் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹானா. குருவையே பிரம்மா, குருவையே விஷ்ணு, குருவையே மகேஸ்வரன்னா. எங்கேயான விஷ்ணு தான் குருன்னு சொன்னாங்களான்னா கிடையாது. ஏற்பட்ட ஒரு சக்தி மிக்க ஒரு ஆற்றல் மிக்க வார்த்தை இந்த குரு. இந்த குருவானவர் மிதுன ராசிக்கு பிரவேசமாகிறார். இது போன்ற மிதுன ராசிக்கு செல்லும் பொழுது மிதுன ராசி என்பது ஒரு பூந்தோட்டம், ஒரு பச்சை பசேல்னு இருக்கு. புதன்னா அப்படித்தானே இருக்கும். அப்போ கம்யூனிகேஷன். இங்கே குரு வரும்போது என்ன செய்வார்? ஒரு யானை வருதுன்னு வச்சுக்கோங்க. குரு என்பவர் ஆற்றலிலே யானை, ஒரு வெள்ளை யானை அப்படியே ஆபரணங்கள்லாம் அணிந்திருக்கு. ஒரு பசும் தோட்டம் இருக்கிறது. அந்த பூங்காவனத்திலே ஓடி வருகிறது யானை. கற்பனை பண்ணி பாருங்களேன், அழகான யானையாவே கற்பனை பண்ணுங்க, கற்பனை தானே. அப்போ நகையெல்லாம் அணிந்துட்டு ஓடி வருது. ஆனால் அந்த புல் தரை ஒரு பாடுபடுகிறது தானே, அதுதான் இப்போ mithuna rasi. ஆனா மீண்டுடலாம். எப்பவுமே புல்லு யானைக்கு கீழே மிதிப்பட்டாலும் அழியாது, மீண்டும் செழித்து வளர்ந்து விடும். இப்போ இந்த குரு பெயர்ச்சி என்பது உலக அளவிலுமே பல்வேறு மாற்றங்களை துவக்கி இருக்கிறது. இது போன்ற மாற்றங்களை பற்றி யார் முதலிலே சொல்லியிருக்கிறார் என்றால், தற்காலத்தில் உள்ள ஜோதிடர்கள்லாம் இல்லைங்க, எட்நூறு வருடம் முன்னால் அச்சுதானந்தர் என்ற ஒருவர் இருந்தார். இப்போ நான் கதைக்கு வரேன். இப்பதான் நீங்க அப்படியே கேட்கணும். ஒரு நான்காம் மாதம் ஏப்ரல்ல ஒரு பன்னெண்டாம் தேதி பூரி ஜெகநாதர் கோயில்ல கொடிமரம் இருந்தது. அந்த கொடிமரத்துல நீல சக்கரம் அப்படின்றது அந்த கொடிமரத்தோட பேரு. அதுல அந்த கொடி காற்றுக்கு எதிர் திசையிலே ஆடும் என்பார்கள். நம்ம வடலூர் வள்ளலார் போல அணையாத அடுப்பு உள்ள இடம் பூரி ஜெகநாதர் கோயில். அதே போல பூரி ஜெகநாதர் கோயில்ல கடலுக்கு பக்கத்துல இருந்தாலும் அந்த கடலின் ஓசை உள்ளே கேட்காதாம். அதே போல பூரி ஜெகநாதர் கோயில் மேல எந்த பறவைகளும் அனாவசியமாக பறக்காது. மேலும் ஒரு தன்மை உண்டு, பூரி ஜெகநாதர் கோயிலில் தான் கிருஷ்ணரது ஹிருதயம் உள்ளது என்பார்கள். அதே ஆலயத்தில் தான் ஜாதக கட்டத்தில் அபிஜித் என்ற நட்சத்திரமும் உள்ளது என்பார்கள். யாரெல்லாம் பூரி ஜெகநாதரை இப்ப பத்தி கேட்டுட்டு இருக்கீங்களோ உங்க ஜாதகத்துல அபிஜித் நட்சத்திரம், அதாவது எப்பொழுதும் வெற்றியை தரக்கூடியது, வாழ்க்கையில் வளர்ச்சியை தரக்கூடிய நட்சத்திரம் தானே ஆக்டிவேட் ஆயிடும். அவ்வளவு சக்தி படைத்த ஒரு இடம் பூரி ஜெகநாதர் ஆலயம். இந்த பூரி ஜெகநாதர் ஆலயத்துல எட்நூறு வருடங்கள் முன்னால் அச்சுதானந்தர் என்ற ஒரு பெரும் மகான் வாழ்ந்து வந்தார். அவர்தான் உலகத்திலே என்னென்ன கால மாற்றங்கள் நிகழ்ந்தால் அதற்கு என்ன பிரார்த்தனைகள் செய்ய வேண்டும், அவ்வாறு செய்தால் எவ்வாறு இடர்கள் நீங்கும் என்பதையெல்லாம் சொல்லி வைத்தார். அப்போ இந்த பூரி ஜெகநாதர் கோயில்ல கருடன் மாலை ஐந்து மணிக்கு பனிரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அந்த கோயில் கொடிமரத்துடன் வட்டமிடுகிறது. கோயில் கொடிமரம், கோயில் கொடி என்று சொன்னால் அது மகம் நட்சத்திரத்தை குறிக்கும். கொடி என்பது கேதுவை குறிக்கும். எனவேதான் செவ்வாய் கேது சேர்க்கையை குறிக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கொடியிலே அமர்ந்தால் வெற்றி என்று சொல்கின்றோம். அப்போ இப்போ சிம்ம ராசிக்குள்ள கேது நுழைந்து கொண்டிருக்கிறது. அங்கே கும்பத்திலே ராகு வந்து விட்டது. இந்த குருவானவர் mithunam த்தில் வருவதனாலே இது கடகத்துக்கு பனிரெண்டாம் இடம், முதல்ல ஞாபகம் வச்சுக்க வேண்டியது மறைவு ஸ்தானம். அதே போல இது விருட்சகத்துக்கு எட்டாம் இடம், ஞாபகத்துல வச்சுக்கோங்க. மீண்டும் மகரத்துக்கு ஆறாம் இடம், மேஷத்திற்கு மூன்றாம் இடம். என்னென்ன ராசி சொன்னேன்? கடகம் சொன்னேன், விருட்சிகம் சொன்னேன், மகரம் சொன்னேன், மேலும் மேஷம். இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு இது சற்று பிரார்த்தனைகளை செய்ய வேண்டிய நேரம். உடனே இதுக்காக அந்த கெட்டது நடந்துருமா இதுவான்னு பயப்படலாம் தேவையில்லை. பிரார்த்தனைகள் செய்ய வேண்டிய நேரம்.
இது நடந்த பின்னால இது நடந்த அன்னைக்கு ஹஸ்த நட்சத்திரம். அப்புறம் எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றும் அதே போல ஹஸ்த நட்சத்திரம் கேது சேர்க்கை ஏற்பட்ட போது சில உலகியல் மாற்றங்களை கண்டோம். எனவே இது போன்ற இந்த பாதிப்புக்கெல்லாம் வராமல் இருக்க வேண்டுமே, இதற்கு ஒரு தீர்வு இல்லையா என்று சொன்னால் காலஞானம் என்ற ஒரு புத்தகத்தை பற்றி பலர் கேட்டிருக்க வாய்ப்பில்லை. ஆங்கிலத்திலே நாஸ்ட்ரடாமஸ் என்று ஒருவர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பிரெஞ்சு அறிஞர் நாஸ்ட்ரடாமஸ் உலகத்திலே எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும் என்றெல்லாம் ஏற்கனவே எழுதி வைத்த பிரெஞ்சு ஞானி. அவருக்கு முன்னோடியே இந்த போத்தலூரி வீரபிரம்மங்காரு என்று சொல்லக்கூடிய பாப்பாக்னி என்ற இடத்திலே அவதரித்த அந்த மகான்தான் என்று சொல்லப்படுகிறது. இப்ப இதை நீங்க கேட்குறீங்க அப்படின்னு சொன்னாலே யாரெல்லாம் கேட்குறீங்களோ உங்களுக்கு வாழ்க்கையிலே மிக பெரும் நன்மைகள் ஏற்பட வாய்ப்பிருந்தால் மட்டும்தான் போத்தலூரி வீரபிரம்மங்காருவை பற்றி கேட்க முடியும். இந்த போத்தலூரி வீரபிரம்மங்காரு என்பவர் மும்மூர்த்திகளின் அம்சமாக கருதப்பட்டவர். உலகத்திலே விமானங்கள் வரும், வண்டி வாகனங்கள் வரும், தானே இயங்கக்கூடிய வண்டி வாகனங்கள், குதிரைகள் இழுக்காத வண்டிகள் வரும் என்றெல்லாம் விஞ்ஞானத்தின் உச்சி என்று சொல்கின்றோமே, அதையெல்லாம் அப்பொழுதே கணித்து எழுதி வைத்தவர். இப்போ இந்த குளோனிங் எல்லாம் சொல்கிறோம் தெரியுங்களா? குளோனிங்கு, அதே மாதிரி ஜெனட்டிக் இன்ஜினியரிங், எதெல்லாம், அப்புறம் என்ன சொல்கிற செயற்கை நுண்ணறிவு, இதை பற்றியெல்லாம் அவர் பதினைந்தாம் பதினாறாம் நூற்றாண்டினிலேயே எழுதி வைத்தவர். இவர் அமர்ந்திருந்த மரமே ஒரே மரத்தில் பல்வேறு வகையான காய்கனிகளை தந்ததாகவும், இவரும் இவரது மாணவரான சித்தையாவும் பல்வேறு அற்புதங்களை செய்ததாகவும் மக்கள் குறித்து வைத்தனர். இன்றும் போத்தலூரி வீரபிரம்மங்காருவின் அந்த அருள் என்பது நிலைத்து கொண்டிருக்கிறது. இந்த போத்தலூரி வீரபிரம்மங்காரு என்று சொல்லக்கூடிய வீரபிரம்மம் சுவாமி என்ற கால ஞானத்தை எழுதியவர் வரக்கூடிய காலகட்டங்களை அவ்வளவு சிறப்பு கிடையாது என்று சொல்லியும், கலியுகத்தில் இது ஒரு சிக்கலான ஒரு நிலைகளை உலகத்திலே தோற்றுவிக்கும் என்பதையெல்லாம் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆமாங்க, இந்த குரு மிதுனத்துக்கு வந்ததிலிருந்தே ஏதோ ஒரு வகையிலே எல்லோரையும் ஒரு தடுமாறச் செய்கிறது. எல்லாரும் என்னன்னா, இது ஒரு முன்னாடி என்கிட்ட அதிகம் கேட்கறது, அக்டோபர்ல தங்கம் விலை ஏறுங்களா, இல்லாட்டி ஜூன்ல தங்கம் விலை இறங்குங்களான்னு கேட்பாங்க. இப்போ என்ன கேட்கறாங்க, உலகத்துல அமைதியா இருக்குங்களா, எல்லாரும் எல்லாம் பெற வேண்டும், எங்கும் அமைதி சூழ வேண்டும் என்றெல்லாம் பிரார்த்தனை கேட்கக்கூடிய வகை கூட மாறிடுச்சுங்க. இந்த ரெண்டு மூணு மாசத்துல நான் பார்க்கறது, மக்கள் உலக அமைதிக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொல்லக்கூடிய நிலைதான் இருக்கிறது. அப்போ இப்ப நான் ஒரு மந்திரத்தை சொல்ல போகிறேன். மிக மிக அரிதான ஒரு மந்திரம். தினமும் ஐந்து நிமிடம் சொன்னால் கூட போதும். எந்த உணவு கட்டுப்பாடும் தேவையில்லை. எங்கிருந்து வேண்டுமானாலும் சொல்லலாம். இந்த மந்திரம் சிவபெருமானின் கருணையை நமக்கு பெற்று தந்திடும். உலகத்திலே அமைதியை நமக்கு தரும். யோசிச்சு பாருங்களேன், சிவபெருமான் எப்பவுமே கண்ணை மூடிட்டு தியானத்தில் இருக்கிறார் என்று ஒரு படம் இருக்கும். நாம வேணா கண்ணை மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தோம்னா நம்ம மனசு ஒரே நிமிஷத்துல அமெரிக்காவுக்கு போகுது, அப்புறம் நம்ம அடுத்த மாசம் இஎம்ஐக்கு போகுது, நம்ம கேர்ள் ஃப்ரெண்டோட போட்ட சண்டையை செ செல்போன்ல பார்க்கணும்னு சொல்லுது. ஒரு வினாடி நம் மனதை ஒரு இடத்திலே வைப்பதற்குள் அப்பப்பா என்றெல்லாம் திண்டாடி விடுகிறோம். அப்போ நமக்கு சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவராலும் பிரச்சனை. சுக்கிரன்னா என்ன? காதல், ரொமான்ஸு, அதனாலையும் பிரச்சனை. இன்னொரு பக்கம் புதன் என்று சொல்லக்கூடிய ஃபைனான்ஸ்னாலையும் பிரச்சனை. ஆமாங்க, அங்க போனாலும் பயம், இங்கே போனாலும் பயம், எத்தை பார்த்தாலும் பயம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே அபயம் தருவதற்கு யாராவது இருக்கிறார்களா? அதற்கு உபயம் என்று உங்கள் பெயரை கூட எழுதி விடுகிறேன் ஐயா, எதுவும் வழி சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இப்போ சொல்ல போற மந்திரம் மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம். ஓம் ஹ்ரீம் க்ளீம் க்ரீம் சிவாய வீரபிரம்மம் சுவாமினே நமஹ. திருப்பியும் சொல்றேங்க. இப்போ ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் சிவாய வீரபிரம்மேந்திர சுவாமினே நமஹ. இதை வீர பிரம்மேந்திர என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லிடுறேன். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் சிவாய வீர பிரம்மேந்திர சுவாமினே நமஹ. அனுதினமும் ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்லிக்கிட்டே வாங்க. காலையிலும் மாலையிலும் எப்பெல்லாம் கிடைக்குதோ சொல்லிட்டு வாங்க. வீர பிரம்மேந்திர சுவாமியை மனதார நம்புங்க. வீர பிரம்மேந்திர சுவாமியிடம், ஐயா கலியுகத்தில் இவ்வளவு ஒரு ஒரு கொடுமைகள் நடக்கிறதே, எங்களை காப்பாற்றுங்கள். ஏனென்று சொன்னால் வீர பிரம்மேந்திர வசந்த போகராயராக வருவேன் என்று சொல்லி ஒரு ஐநூறு வருடங்கள் முன்னால் சொல்லியிருக்கிறார். எப்பொழுது மக்கள் துன்பத்தாலும் துயரத்தாலும் பாடுபடக்கூடிய நிலையிலே யார் ஒருவர் என் பெயரை சொல்லி அழைத்தாலும் அக்கணமே அவர்களுக்கு தோன்றி துன்பங்களை போக்குவேன் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார், செய்து கொண்டும் இருக்கிறார். தற்பொழுது உலகம் செல்லக்கூடிய காலச்சூழல் என்பதிலே இவரது மந்திரம் பெரும் உதவியாக இருக்கும். அதே போல ஆங்காங்கே அருகிலுள்ள பெருமாள் ஆலயங்களுக்கு செல்லுங்கள். நான் சொன்னேன் இல்லையா, இந்த குரு மிதுன ராசிக்கு வருவதனால் mithunam என்பது புதனின் ராசி, பெருமாளுடைய ராசி. இப்பொழுது அங்கே வந்துள்ள குருவின் நிலை அதிச்சாரமான குரு, அதாவது வேகமா ஓடிட்டு வர யானை, மெதுவா வந்தா பரவாயில்ல. இந்த அதிச்சார குருவிற்கு பரிகாரமாக மஞ்சள் நிற பூக்கள், மஞ்சள் நிற துணிக்கள், அதே போல துளசி மாலை, வாழைப்பழம் போன்றவற்றை அவ்வப்போது ஆலயங்களே தந்து வரலாம். மேலும் முருகனது ஆலயங்களிலே மாதுளம் பழத்தை அவ்வப்போது தந்து வருவதும், நரசிம்மர் மற்றும் சுதர்சனர், ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் மற்றும் சுதர்சனர் ஆலயத்திலே நமக்கு அவ்வப்போது மா மாதுளங்கனிகளை தந்து வருவதும், லக்ஷ்மி நரசிம்மரின் மந்திரமான உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நுருசிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யோர் நமாம்யஹம் என்பதையும் சொல்லி வருவதும், ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக போன்ற மகாலட்சுமியின் துதிகளை அனுதினமும் கேட்டு வருவதும் இந்த காலகட்டங்களில் பெரும் ஒரு தீர்வாக அமையும். வருகின்ற இந்த ஓராண்டு பிரார்த்தனைகள் மிக நன்மை தரும், மிகவும் அவசியமும் கூட. சிவசிவ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.